ஹாய், டியூஸ்டே மார்னிங் மானுக்கு எக்ஸாம் ஹாலிடே விட்டுட்டாங்க. 10 டேஸ் லீவு. கிளாஸ் போயிட்டு இருக்கனால அவனையும் சேர்த்து கூட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு கூட்டிகிட்டு போயாச்சு. வீட்டில் பார்த்துக்கிறதுக்கு யாரும் இல்லை. அவங்க அப்பா கூட இருடானாலும் இருக்க மாட்டேங்கிறான். என் கூட தான் வருவேன் அப்படின்னு சொல்லவும் சரி 3 மணி நேரம் எப்படியா சமாளித்து கூட்டிகிட்டு வந்துட்டேங்க. மதிய லஞ்ச் வந்து எப்பொழுதும் காலையிலே செஞ்சு வச்சுட்டு போயிடுவேன். டைம் ஆனாலும் அப்படியே போயாச்சு. தக்காளி வெங்காயம் இருந்தால் போதும், ஏதாவது வச்சு சமாளிச்சிடலாம் அப்படின்ட்டு தக்காளி வெங்காயம் பச்சை மிளகாய் அதெல்லாம் வதக்கி கொடுத்துட்டு காரத்துக்கு ஏற்ற மிளகாய் தூள், மல்லித்தூள், உப்பு, மஞ்சள் தூள், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி முட்டை வந்து உடச்சி ஊற்றி லிட் போட்டு க்ளோஸ் பண்ணிட்டேன். ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறம் இன்னொரு பக்கம் வந்து திருப்பிட்டேன்னா சூப்பரான தொக்கு ரெடி ஆயிடுச்சு. தொட்டு சாப்பிட்றதுக்கு வந்து அப்பளம் ரெடி பண்ணியிருந்தேன். சிம்பிளாக இருந்தாலுமே டேஸ்ட் வந்து சூப்பராகவே இருந்துச்சு. முன்னாடி போட்ட ஷார்ட்ஸில் வந்து இந்த ஷாப் நேம் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. 110 எல்லாத்துக்குமே தெரியும். அதுக்கு நியர் ஆப்போசிட்டில் மகேந்திரகுமார் நேம் போட்டிருந்துச்சு. அந்த ஷாப் தான், அங்கே தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். நைட்டி Stitch பண்ணுற வேலை இருந்தது. மதிய லஞ்செலாம் சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த வேலையை தான் பார்த்துருந்தேன். இவ்வளோ நாள் வந்து நைட்டி இன்ஸ்கர்ட் எல்லாமே வெளியில் வாங்கி தான் யூஸ் பண்ணியிருந்தேன். முதல் தடவை என்னோட கையாலே வந்துட்டு நைட்டி Stitch பண்ணியிருந்தேன். ரொம்ப சூப்பராக வந்துச்சு. வியர் பண்ணுறதுக்குமே நல்லா இருந்துச்சு. இந்த நைட்டி எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.